வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சித்த முத்திரையோட பேர் பிராண முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கைகளில் நம்ம இந்த கட்டை விரல் நுனி, அப்புறம் மோதிர விரல் நுனி, இந்த சுண்டு விரல் நுனி, இந்த மூன்றையும் மூன்றோட நுனிகளை மட்டும் நம்ம சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி இப்படி ஒன்றுக்கு மேல் ஒன்று இப்படி வைக்கக்கூடாது, நுனிகள் மட்டும்தான் இப்படி சேர்ந்துருக்கணும். இந்த முத்திரையை நம்ம வெறும் வயிற்றில் செய்கிறது ரொம்ப நல்லது. காலையில் நம்ம காலை கடன்களெல்லாம் கழித்த பிறகு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை நம்ம தினமும் ஒரு இருபது நிமிடம் செய்தால் ரொம்ப நல்லது. இந்த முத்திரையை நம்ம ரெண்டு கைகள்லையும் பண்ணணும். நம்ம ஏதாவது வேலை பார்த்து கொண்டு இருக்க நேரம் ஒரு கை ஏதாவது வேலையில் இருந்தாலும் இன்னொரு கையில் கூட நம்ம இந்த முத்திரையை ஒரு கையில் மட்டும் கூட செய்யலாம். நம்ம தரையில் அமர்ந்தபடி செய்யலாம், இல்லைன்னா சேரில் அமர்ந்து செய்யலாம். இல்லைன்னா வாக்கிங் போகும்போது கூட நம்ம கைகளை தொங்க போட்டு இந்த முத்திரையை நம்ம கையில் வைத்தபடி நடந்துக்கிட்டே வேணாலும் இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். நம்ம படுத்தபடி கூட இந்த முத்திரையை செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எதுவும் கிடையாது. இந்த முத்திரை செய்கிறதுனால நம்ம உடம்புக்கு பிராண சக்தி அதிகமாக கிடைக்கிறது. இந்த முத்திரை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். இளமையை மீட்டெடுக்க முடியும். இந்த முத்திரையை நம்ம தினமும் ஒரு இருபது நிமிடம் செஞ்சுட்டே இருந்தோம்னா இளமையாக இருக்க முடியும். Prana mudra is equal to energy. இதனால் இந்த முத்திரை செய்கிறதுனால நமக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக கூடும். ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு அதிகமாக கிடைக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. கண் பார்வை ரொம்ப மேம்படும். கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த மாதிரி பிரச்சனைகள், அப்புறம் கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் இந்த முத்திரையை தினமும் செய்து வந்தோம்னா நாளடைவில் சரியாகும். மெலிந்த உடல் தேறுகிறது. சோர்வை நீக்கி சுறுசுறுப்பை தருகிறது. நம்ம உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருந்ததுன்னா அதையும் சரி செய்கிறது. முகப்பொலிவு கூடும். இரத்த குழாய்கள் அடைப்பை சரி செய்கிறது. அதுக்கப்புறம் நரம்பு பிரச்சனையால் ஏற்படக்கூடிய வலிகள் எல்லாமே சரியாகும். பார்வை திறன், வாசனை திறன், ருசிக்கும் திறன் எல்லாமே கூடுகிறது.
பிறகு சிக்கன் குனியா, டைஃபாய்டு, டெங்கு இந்த மாதிரி காய்ச்சல்கள்லாம் நமக்கு வந்து போனதுக்கப்புறம் எப்போவுமே உடம்புல ஒரு சோர்வு இருந்துகிட்டே இருக்கும். இந்த முத்திரையை டெய்லி செய்து வரும்போது அந்த சோர்வு எல்லாமே நமக்கு சரியாகும். காய்ச்சல் வராமல் தடுக்க முடியும். பீரியட்ஸ் பெயின் சரியாகும். ஞாபக மறதி நோய் சரியாகும். லோ பிபி சரியாகும். ஹைப்பர் தைராய்டு, அதாவது உடம்புல தைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரக்குது, சரியாகும். வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு சரியாகிறது. அப்புறம் பல வருடங்களாக நம்ம உடம்புல இருந்த வலிகள் டெய்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஒரு நா நாற்பது நாட்கள் இந்த முத்திரையை செய்து வரும்போது முழுமையாக சரியாகும். அதன் பிறகு இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவங்க பார்வை குறைபாட்டினால கண்ணாடி போட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க தினமும் இந்த முத்திரையை காலையில் இருபது நிமிடம், மாலையில் இருபது நிமிடம் செஞ்சு வந்தாங்கன்னா ஒரு மாதத்தில் அவங்களுக்கு கண் கண் பவர் வந்து நார்மல் ஆகும். அதன் பிறகு தீவிரமான இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே சரியாகும். இரவில் கண் விழிப்பதால் ஏற்படக்கூடிய சோர்வு சரியாகும். தீவிரமான முடி கொட்டுதல் சரியாகிறது. அதுக்கப்புறம் இந்த முத்திரையை யார் யார் செய்யக்கூடாதுன்னு பார்ப்போம். இந்த முத்திரை செய்யும்போது சில பேருக்கு கை நடுக்கம் ஏற்படும். அப்படி நடுக்கம் ஏற்பட்டதுன்னா உடனே இந்த முத்திரை செய்கிறத நம்ம நிறுத்திடணும். பிராணசக்தி உடம்புல அதிகமானதை இந்த கை நடுக்கம் நமக்கு உணர்த்துகிறது. அதனால் கை நடுக்கம் ஏற்பட்டால் மட்டும் உடனே முத்திரை செய்கிறத நிறுத்திவிட வேண்டும். வயதானவர்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே இந்த முத்திரையை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுனால அவங்களுக்கு உறக்கம் கலையும். எல்லாரும் இந்த முத்திரை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி.